பின்னர் திடீரென தனது சட்டப்பையில் இருந்த லட்சக்கணக்கான காசை எடுத்து நிலத்தில் போட்டு தன் காலால் மிதித்தபடி நின்றார். இதை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அதிர்ச்சி அடைந்தனர்.
இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ திருவிழாக்காக கூட்டின கூட்டம் இல்லை. நல்லூர் நாவலர் வீதியில் அமைந்துள்ள டிசிடி ஃபுட் சிட்டி, அதாவது தியாகி அறக்குடை நிறுவனத்தில் தியாகேந்திரன் வாமதேவன், அதாவது தியாகி வாமதேவ அவர்கள் தன்னுடைய மகளின் பிறந்த நாளுக்காக, அதாவது இன்றைய தினம் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தனது மகளின் நாற்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை மக்களுக்கு பல நிவாரணங்களை அளிப்பதாக கூறியிருந்தார். அதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருந்துச்சு. அதால் பார்த்தீங்கன்னா குறித்த நாவலர் வீதியே முடக்கப்பட்டிருந்தது. பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு வந்து மக்கள் கூட்டம். சொன்னது போலவே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பணமும் பொருட்களும் வழங்கப்பட்டது. அதை பற்றி நானும் காணொளி பதிவு போட்டிருந்தேன். ஆனால் பிரபல சமூக வலைத்தளம் ஒன்றில் வெளியான காட்சி எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. அதைத்தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
பின்னர் திடீரென தனது சட்டப்பையில் இருந்த லட்சக்கணக்கான காசை எடுத்து நிலத்தில் போட்டு தன் காலால் மிதித்தபடி நின்றார். இதை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அதிர்ச்சி அடைந்தனர். குறித்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது. குறித்த காசை ஒருவர் எடுத்துக் கொடுத்த பின்னர் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு சென்றார். உதவி பெற வந்திருந்த சிலர் இந்த சம்பவத்தை பார்த்த பின்னர் அதை பெறாமல் திரும்பிச் சென்றதையும் அவதானிக்க முடிந்தது.
வணக்கம் ஐயா. உண்மையிலே அவருக்கு அருகில் இருப்பது ஒரு ஆண்டவனுக்கு அருகில் இருப்பது போன்ற ஒரு உணர்ச்சி எங்களுக்கு தருகிறது. இங்கு நிறைய ஊடகங்களை சேர்ந்த நண்பர்கள் வருகின்றிருக்கின்றீர்கள். உண்மையிலே இந்த மனிதர்களை, இவர்கள் இவர்கள் போன்றவர்களுடைய எண்ணங்களை இந்த உலகம் அறிய செய்ய வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. யாராலும் எட்டு எட்டுவிட முடியாத, யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத பல வேலை திட்டங்களை தியாகி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த உலகத்தின் பல்வேறுபட்ட இடங்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள். அவருடைய ரசிகர்கள் எக்கச்சக்கமாக உலகத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலே பறந்து விரிந்து வாழ்கிறார்கள். இவரை நாங்கள் எப்படி பாராட்டுவது என்று உண்மையில் தெரியாது.
நான் முல்லைத்தீவுல இருந்து நாங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறோம் ஐயா பார்க்குறதுக்கு. ஆனால் நிறைய சனம் இருக்கிறதால எங்களால் கிட்ட நெருங்க முடியல, தொடர்பு கொள்ள நம்பரும் இல்லை. நாங்கள் பஸ் காசோட வந்தாங்க, திரும்பி போகிறதுக்கு பஸ் காசு கூட வழி இல்லை எங்களுக்கு. ஆனால் சன நெருக்கடியால் எங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியலை. அதால் நாங்கள் திரும்ப நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் போகிறதுக்கு மத்தியானம் சாப்பாடும் இல்லை, எப்படி பெரிய கஷ்டத்தில் போய் கொண்டிருக்கிறோம். எனக்கு என்ன செய்ய போகிறோம்னு தெரியல, அப்படியான நிலைமையாக இருக்குது. நாங்கள் அங்கே மிகவும் வறுமையில் இருக்கிறோம். நாங்கள் யுத்தத்தில் கையை காலை இழந்த நாங்கள், எங்களோட குடும்பம் எனக்கு காயப்பட்டிருக்குது. இதில் என்ன சொல்கிறீங்க கேட்குறீர்கள்? இந்த
டோக்கன் இருக்கிறார்கள் கொடுக்க முடியும், கட்டாயம் பிறகுதான் தருவோம். இதை எப்படி ரத்து பண்ண கொஞ்சம் பிள்ளை பிள்ளை டோக்கன் இருக்கிறார்கள் கொடுக்க மாட்டோம்.
குடும்ப காட்டுற டோக்கன் இருக்கிறார்கள் முன்னுக்கு வாங்க, மற்றவர்கள் வெளியில போங்க. வாங்க வாங்க.
டோக்கன்கள் அனைவரும் தரப்படும்.
மக்களுக்கு ஒரு பணிவன்பான வேண்டுதல்.
மெதுவா மெதுவா நில்லுங்க ஐயா, சண்டை போட வேணாம், வெளியே அனைவரும் எடுப்போம்.
அன்பு மக்களுக்கு ஒரு அன்பான பணிவன்பான வேண்டுதல். அடுத்ததாக நாங்கள் உள்ளே எடுக்க போகின்ற எங்களுடைய உறவுகள், படி பயனாளர்கள், தீராத நோய்களினால் பாதிக்கப்படுகின்ற, குறிப்பாக கேன்சர், அதே போல கிட்னி ஃபெயிலியர் போன்ற நோய்களினாலே பாதிக்கப்படுகின்றவர்கள், அதே போல சிறுவர்கள், குழந்தைகள், அது மட்டுமல்லாமல் ஆஹ், வேறு இயலாத பிரச்சனைகளாலே கஷ்டப்பட்டுக் கொண்டு வீதியோரமாக இருக்கின்றவர்களை தான் நாங்கள் முதலில் உள்ளே எடுக்க போகின்றோம். தயவு செய்து எங்களுடைய அன்பான வேண்டுதலை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். வீதியோரமாக இருந்து எங்களுடைய பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய
வர வேண்டாம், இல்லாதவருக்கு பின்னர் தரப்படும். தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் குடும்பத்தார் டோக்கன் எல்லோரும் மட்டும் நிற்கவும், இல்லாதவர்கள் கட்டாயவும் பின்னர் தரப்பாக.